பெண்களுக்கு பீரியட்ஸில் வர்ற ப்ராப்ளம்க்கும் பிரெக்னன்சி டிலே ஆகிறதுக்கு, தடை ஆகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் பிசிஓடின்னு சொல்கிற சினை முட்டையில் வர்ற நீர்க்கட்டிகள் தான். இந்த கண்டிஷன்லேருந்து எப்படி ஈஸியாக சரி செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. நான் doctor V P Sivakumar. First and foremost மிக முக்கியமானது என்னன்னா, இது ஒரு நோய் இல்லை அப்படின்னு நினச்சிக்கோங்க. பல அறிகுறிகள் சேர்ந்த ஒரு கண்டிஷன். முக்கியமாக பார்த்தோம்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ், உடல் பருமன் அதிகமாகிறது, ஒபேசிட்டின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டுடைய காரணத்தினால தான் இந்த pcos உருவாகுது. இதை தவிர சில பேருக்கு ஜெனடிக்ஸ் வழியா பரம்பரையிலையும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமானது ஆனான்னு பார்த்தோம்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ். இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னா என்னன்னா, ஒரு சில பெண்களுக்கு மேல் ஹார்மோன்ஸ் உடைய அளவு சற்று மிகுதியாக காணப்படும். அவங்களுக்கும் மெஜாரிட்டி பெண் ஹார்மோன்ஸ் தான் இருக்கும். ரேஷியோல மற்ற பெண்களை விட இவங்களுக்கு சற்று அதிகமாக காணப்படும். ஸோ இந்த ஆண் ஹார்மோன்ஸ் சற்று அதிகமாக இருக்கிறனால அது சார்ந்த சில நோய் அறிகுறிகள் இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா முகத்தில் நிறைய பருக்கள் உற்பத்தி ஆகும். பருக்கள் உற்பத்தியாகி அந்த ஸ்கின்னே திக்காக மாறிடும். அது மட்டும் இல்லாமல் மீசையோட இடத்துலையும் கீழ்த்தாடையோட இடத்துலையும் முடி சற்று அதிகமாக வளர ஆரம்பிக்கிறதும், அதுக்கப்புறம் மேல் பேட்டர்ன் பால்ட்னஸ்ன்னு சொல்கிற ஃப்ரண்ட் ஆஃப் the ஹெட்டில் சற்று முடி குறைந்து காணப்படுறதும் இதுக்கான அறிகுறிகள்னு சொல்லலாம். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் உடல் பருமன் அதிகமாகும். ஆக்சுவலி ஒபேசிட்டியும் இந்த மேல் ஹார்மோன் இன்க்ரீஸும் லிங்க்டுன்னு வச்சுக்கலாம். உடல் பருமன்னால நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, அவங்க குண்டா இருக்கிறதுக்கு காரணம் pcod பிசிஓடின்னு. ஆக்சுவலி உடல் பருமன் இருக்கிறனால தான் பிசிஓடியே வருது. ஸோ உடல் பருமன் அதிகமாயிரும். ஸோ கொழுப்பு அங்கங்கே ஃபார்ம் ஆகி அதன் மூலம் மேல் ஹார்மோன்ஸ் உற்பத்தி ஆகிறதும் மிகுதியாயிரும். ஸோ இந்த கொழுப்பு சத்து மிகுதியாகி சில பேருக்கு கழுத்து பகுதியில், கழுத்துடைய பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் டார்க்காக திக்காக கிராக்டு ஸ்கின் மாதிரி ஃபார்ம் ஆகி ஃபார்ம் ஆகி ஒரு கண்டிஷன் இருக்கும். தேய்ச்சாலும் போகாத மாதிரி அழுக்கு படிவம் மாதிரி அது காணப்படும். அது மட்டும் இல்லாமல் கழுத்து பகுதியில் மடிப்புகள் இந்த மாதிரியும் காணப்படும். ஸோ உடல் பருமனும் ஒரு மி முக்கியமான ரீசன். உடல் பருமன்னால தான் pcod, பிசிஓடினால உடல் பருமன் கிடையாது. உடல் பருமன் ப்ளஸ் மேல் ஹார்மோன்ஸ் இது ரெண்டும் இன்டர்பிளே பண்ணி தான் இந்த நோயை உண்டு பண்ணுது. ஒரு சிலருக்கு ரொம்ப நார்மலாகவே இருப்பாங்க, ஸ்கேனில் மட்டும் பார்த்தா அந்த நீர்க்கட்டிகள் உருவாகி இருக்கும். சரி, இதில் என்னதான் ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தோம்னா, நார்மலாக ஒரு ரெகுலர் பீரியட் சைக்கிள், மென்ஸ்ட்ருவல் சைக்கிளில் எப்பையும் ஃபோர்டீன்த் டே போல் கருமுட்டை உருவாகும். அந்த கருமுட்டை ஃபர்டைல் ஆச்சுன்னா ப்ரெக்னென்சியில் கொண்டு போய் சேரும். ஃபர்டைல் ஆகலைன்னா அடுத்த twenty eighth day thirtieth day போல் ப்ளீடிங் ஆகி கழிவுகள்லாம் வெளியேறும். ஸோ இதில் இந்த கண்டிஷனில் அந்த கருமுட்டை உருவாகிறதுல ப்ராப்ளம் ஆயிரும். அந்த சின்ன சின்ன ஃபாலிக்கல்ஸ்லாம் சேர்ந்து கருமுட்டை உருவாவதற்கு பதிலாக நீர்க்கட்டிகளாக ஃபார்ம் ஆகி அங்கேயே தங்கிரும். ஸோ கருமுட்டை உருவாகாதனால ப்ளீடிங்கும் ஆகாது, பீரியட் சைக்கிளும் ஆகாது, ஃபர்டிலிட்டிலையும் ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ இந்த கருமுட்டை சில பேருக்கு ஒன்று இரண்டு சைக்கிள் தள்ளி கூட உருவாக வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால தான் irregular periods, அதுக்கப்புறம் ப்ரெக்னென்சியும் டிலே ஆகுது. இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால தான் இந்த மாதிரி ஃபார்ம் ஆகுது. ஸோ இதை எப்படி நம்ம சரி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக மருந்து மாத்திரைகளை காட்டிலும் இதனுடைய தீர்வுங்கிறது உங்களுடைய கையில தான் இருக்கு. முக்கியமானது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, விளையாட்டு, உடற்பயிற்சி, இதுதான் இதுதான் இந்த கீனே சொல்லலாம். ட்ரீட்மெண்ட்ல மெயின் கார்னர் ஸ்டோன்னே சொல்லலாம். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஒழுங்காக செய்து வந்துட்டு இருந்தாலே பல ஹார்மோன் ப்ராப்ளம்ஸ் தன்னைத்தானே சரி செஞ்சுக்கும். பாடி ஹார்மோன்ஸ் ப்ராப்பராக ரெகுலேட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் உடல் பருமனும் கம்மியாயிரும். ஃபேட் டெபாசிஷன் உடம்புல நடக்காது. ஃபேட்டு தான் சில நேரங்களில் இந்த ஆண்ட்ரஜன் ஹார்மோன்ஸாக கன்வெர்ட் ஆகும். ஸோ இதை ஸ்டாப் பண்ணவும் முடியும். ஸோ உடல் பயிற்சி, விளையாட்டு மிக முக்கியம். அதுக்கப்புறம் ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் சேஞ்சஸ் வராமையும் இது பார்த்துக்கும். உடல் பயிற்சி செய்யறனால சர்க்கரை நோயும் கண்ட்ரோலுக்கு வந்துடும். இதில் மிக முக்கியமானது இன்சுலின் செயலிழப்புன்னு எடுத்துக்கலாம். இந்த நோயில் ஆக்சுவலி ஒபேசிட்டினாலையும் சில ஹார்மோன்ஸ்னாலையும் இந்த இன்சுலின் என்ன ஆகும், ஒழுங்காக செக்ரீட் ஆனாலும் அதனுடைய ஃபுல் வேலையை அது சரி செய்யாது, அது செயலிழந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால சர்க்கரை வந்து அதிகமாகவே இருக்கும். சர்க்கரை அதிகமாக இருந்தாலுமே நமக்கு பசி அதிகமாக எடுத்து எடுத்து நிறைய பொருட்கள் சாப்பிட்டு இன்னும் பருமன் ஆகிக்கிட்டே இருப்போம். ஸோ இன்சுலின் செயலிழப்பும் இந்த நோயில் மிக முக்கியம். அதுவும் நம்ம ப்ராப்பராக எக்ஸசைஸ் பண்ணும் பொழுது சரியாயிரும்.
அப்புறம் உணவு கட்டுப்பாடு, எப்பயும் அதுதான். ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுறது, கொழுப்பு சத்து நிறைந்த உணவை எடுத்துக்கொள்ளாதது, அதே சமயம் கார்போஹைட்ரேட்ஸும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிறது, அதை கொஞ்சம் லிமிட்டாக எடுத்துக்கிறது. இந்த கண்டிஷன் நிறைய பேர் அதிகமான மாவுச்சத்துள்ள பொருளாக சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால சர்க்கரை நோயும் கூடிக்கிட்டே போகும். ஸோ ஒரு சர்க்கரைக்கு எப்படி நம்ம டயட் எடுத்துக்கோமோ அதே மாதிரி தான் பிசிஓடிக்கு எடுத்துக்கணும். அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இல்லைனாலும் நிறைய காய்கறிகளை எடுத்துக்கிறது, நிறைய பழங்களை எடுத்துக்கிறது, மாவுச்சத்தை கம்மி பண்ணுறது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் அடிக்குவேட் ஸ்லீப். ஏன்னா ஸ்லீப்பில் தான் நம்ம ஹார்மோன்ஸ் நிறைய வேலை செய்யும். பிரெயின் பிரெயின் தன்னைத்தானே பல உறுப்புகளை சரி செய்யும், பல ஹார்மோன்களை ரெகுலேட் பண்ணுறதுக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கும். ஸோ நிம்மதியான தூக்கம், உடல் பயிற்சி, அளவான சாப்பாடு, இதுதான் பிசிஓடிக்கு முக்கியமான ட்ரீட்மெண்ட். சரி, அப்போ இது மட்டும்தானா, மருந்து மாத்திரையே இல்லையா அப்படின்னா மருந்து மாத்திரையும் தேவைப்படும், சிலருக்கு தேவைப்படும். பார்த்தோம்னா இந்த மெட்ஃபார்மின்கிற மாத்திரை சர்க்கரை நோய்க்கு யூஸ் பண்ணுற மாத்திரை தான் இந்த பிசிஓடிலையும் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா இதனால பசி எடுக்கிற தன்மை கம்மியாகிறதும் உடல் எடை குறையவும் வைக்கும். அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு பீரியட்ஸை ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கும் மருந்துகள் தேவைப்படும். அதுக்கப்புறம் பேபி ஃபார்மேஷனுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு, ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு அந்த கருமுட்டை சீராக ஒழுங்காக உருவாகுவதற்கு மாத்திரை மருந்துகள் தேவைப்படும். உங்களுக்கு இது குறித்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன்.